Welcome to Om Namachivaya real estate. அருமையான செம்மண் பூமி ஒரு 2 ஏக்கர் 50 சென்ட் விற்பனைக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களாங்க, இதில் தனி கிணறு, ஃப்ரீ EB service வசதி உடனே அமைந்திருக்கு. பாருங்கள், நல்லா லேண்டு நல்லா செவ்வக வடிவத்தில் நல்லா ஸ்கொயரான லேண்டு, நல்லா சதுரமான லேண்டுங்க. அதேமாதிரி பஞ்சாயத்து தார் சாலையில் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் ஒரு 10 தென்னை மரத்துக்குள்ளார இருக்குங்க இந்த லேண்டில். அதே மாதிரி பார்த்தோமா தனி கிணறு, அதாவது கிணறு வந்து கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க. கொஞ்சம் எல்லாம் இந்த மண் எல்லாம் சைடில் உள்ளதெல்லாம் சரிஞ்சு கொண்டதுனால இந்த கோரப்பில்லு முளைச்சிருக்குங்க. கிணறு நல்லா தண்ணி உள்ள கிணறு தாங்க. நம்ம இடம் பிடிச்சிருந்து வாங்கிட்டு அந்த கிணத்துல உள்ள அந்த மண்ணுங்கெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டுங்க, அந்த செடி கொடியெல்லாம் சரிஞ்சு மண் சரிஞ்சிருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு கிளியர் பண்ணிட்டோமா கிணறு நல்லா நீட்டான கிணறுங்க. அதேமாதிரி இந்த ஏரியாவில் வந்துங்க மேக்ஸிமம் வந்து தண்ணி வந்து எப்போவுமே ட்ரை ஆகாது. அந்த மாதிரி வந்து நல்லா தண்ணி உள்ள ஏரியாவிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி இது வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களாங்க, நம்ம தம்மம்பட்டி விட்டு துறையூர் செல்லும் வழியில் ஓட்டம்பட்டிங்கிற கிராமம் அருகிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இடமெல்லாம் பாருங்கள், நல்லா நீட்டான இடம். அதே மாதிரி பஞ்சாயத்து தார் சாலையில் வேணும்னு சொல்லி நிறையா கஸ்டமர் என்னோடய கஸ்டமர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் இன்றைக்கி பதிவிட்டிருக்கேன். பாருங்கள், நல்ல லேண்டுங்க, மண் நல்லா சூப்பரான நல்லா டார்க்கு செம்மண் பூமி. இடமெல்லாம் பக்கத்துலலாம் பாருங்கள், ஃபுல்லாக நெல் போட்டிருக்காங்க, சோளம் பயிரிட்டிருக்காங்க. இது வந்து விற்பனைக்கு உள்ளதுனால எதுவுமே இவங்க பண்ணாமல் வச்சுருக்காங்க. பாருங்கள், நல்லா இவ்வளோ கோடை காலத்துலேயுமே பாருங்கள் எவ்வளோ சிறப்பாக பாருங்கள் இந்த ஏரியாவில் விளைஞ்சிருக்கு பாருங்கள். மண் பாருங்கள், அங்கே எப்படி இந்த செம்மண் பூமி இருக்குது, அதே மண் தாங்க இந்த லேண்டில் உள்ள மண்ணும் ரெண்டும் அர்ஜான்லேயே இருக்குது. இடம் நல்ல இடங்க. இதெல்லாம் வந்து பக்கத்தில் உள்ள லேண்டுங்க. பக்கத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம என்னோடய வீடியோ கொஞ்சம் அப்படியே ஒரு 10 செகண்ட் அந்த பக்கம் காட்டியிருக்குங்க. இந்த இடம் விற்பனைக்கு உள்ள லேண்டு பூரா பாருங்கள், இந்த எம்டி லேண்டு இருக்குது இல்லைங்களா, இது பூராமே தேக்கு மரமும் வேறு உள்ளது. இது ஒன்லி எம்டி லேண்டு தான். தனி கிணறு ஃப்ரீ EB சர்வீஸோடய அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நல்லா செம்மண் பூமி, அழகான செம்மண், பிரச்சனை இல்லைங்க. பாருங்கள், அதே மாதிரி தார் சாலையிலேயும் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு வயலுங்களுமே இந்த மாதிரி ஒரு தொட்டி பைப்பு போட்டிருக்காங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. நல்லா லேண்டு. ரெண்டு சைடுமே பார்த்தோம்னா நல்லா விவசாயத்தில் தான் இருக்குது பாருங்கள். இது லெஃப்ட் சைடில் உள்ள விவசாயம், முன்னக்கான ரைட் சைடில் உள்ள விவசாயம். அதே மாதிரி வந்து இடம் வந்து பார்த்தாங்க நமக்கு மேற்கால வந்து பஸ் போகும், தார் சாலையிலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா லேண்டுங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 200 அடிக்கு மேலே இருக்கும். 200 to ஒரு 300 அடி ரோடு பேஸ் வரும். நல்லா லேண்டுங்க. பாருங்கள், பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டு விசிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வரும்போதுங்க ஃபேமிலியோடய வாங்குங்க. அதாவது பிடிக்குது பிடிக்கும் ஒரே டைம் முடிவு பண்ணிக்கலாம். பிடிச்சதுன்னா நம்ம ஒரு அட்வான்ஸ் போட்டு பேப்பர் வாங்கி லீகலை பார்த்துட்டு நல்ல லீகலை ஓகே அப்படின்னா நல்லபடியாக ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாங்க. இடமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். நீட்டான இடமும் பாருங்கள், தார் சாலையும் காட்டுவோம் பாருங்கள். இது மாதிரி கிணத்துக்கிட்ட உள்ள தண்ணி தொட்டிங்க. நல்லா காப்போட தென்னை மரம் ஒரு 5 to ஒரு 10 தென்னை மரங்க இந்த லேண்டில் இருக்குங்க. நல்ல லேண்டு. பக்கத்துல எல்லாம் நல்லா மாந்தோப்பு இருக்குங்க. நல்லா இருக்குது, நல்லா நீட்டான இடம். எதுவும் இந்த இடத்த குறை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. பாருங்கள், இந்த பஞ்சாயத்து தார் சாலை சொன்னோம் இல்லைங்களா, இந்த ரோடு தாங்க. இந்த ரோட்டில் வந்து பஸ்ஸு போகுது. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 4-5 ட்ரிப்பு வந்து பஸ்ஸு போகிறதா சொல்லியிருக்காங்க. நான் அந்த வீடியோ எடுக்கும்போது பஸ்ஸு போனது, அதை நான் வீடியோ எடுத்து ட்ராப் பண்ணதுக்கப்புறம் பஸ்ஸு போனதால் அந்த வீடியோவை நான் பஸ்ஸை காட்டல. நல்ல லேண்டுங்க, பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்துட்டு நம்ம எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். நல்ல லேண்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க. Okay, thank friends.